பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரபுல் ஆலமீன் கிராத் என்ற இறைவனுடைய வசனங்களை கேட்பதில் பெரும் மன அமைதியையும் துக்கத்திற்கான ஒரு ஆறுதலையும் அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறார். யாராவது ஒரு நல்ல சிறந்த காரி சூரத்துர் ரஹ்மானை உங்கள் பக்கத்தில் அமர்ந்து கொண்டு ஓதும் போது உங்களையும் அறியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய உள்ளம் மன அமைதி பெறுவதை உங்களால் உணர முடியும். அதே போல எக்ஸட்ரா எக்ஸட்ரா சொல்லிக்கொண்டே இருக்கலாம். கிராத்தை கேட்கும்போது, நல்ல விஷயங்களை கேட்கும்போது, ஏன் அதே போல சில பேருடைய பேச்சுக்கள், பயான்கள், அந்த பயான்களுடைய அந்த ஆழத்தையும் அதனுடைய உயிரோட்டமான கருத்துக்களையும் உங்களுடைய காதுகளினால் கேட்கும்போது உங்கள் உள்ளத்திலிருந்து பல நெருக்கடிகளும் ஒரு விதமான சிக்கல்களும் உங்களிடமிருந்து விடைபெறக்கூடிய அதிசயத்தை உங்களால் உணர முடியும். அப்ப படைத்தவனுடைய சங்கநாதம் குர்ஆன் ஷரீஃபை கேட்பதிலும் இன்பம், அவன் சம்பந்தப்பட்ட பேச்சுக்களை கேட்பதிலும் இன்பம். எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை யாராவது சொல்லும்போது, அதுவும் நமக்கு புரிந்த மொழியில் சொல்லும்போது அதை கேட்பதில் அலாதி இன்பம். இந்த இன்பத்தை தருவதில் பெரும் பங்கு வகிப்பது அல்லாவினால் மிக அற்புதமான முறையில் வடிவமைக்கப்பட்ட இந்த காதுகள் தான் சகோதரர்களே. இந்த காதுகள் என்ற நியாமத்திற்காக நீங்க காலம் முழுக்க சஜிதாவிலே கடந்து துடித்து நீங்க அல்லாவிடத்துல நன்றி பாராட்டினாலும் இந்த காதுகளை தந்த அதை படைத்தவனுக்கு சரியான நன்றியை நாம் செலுத்துவோமா என்று தெரியாது. அந்த அளவுக்கு இந்த காதுகள் வந்து அவ்வளவு அற்புதமான முறையிலே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அந்த பரிதாபம், இந்த காதுகள் என்ற நியமத்தை சரியான முறையில சரியான வழிகளில் பயன்படுத்த நாம தயங்குறோம். முக்கியமா குறிப்பா டிராவல் டைம்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா, போய் கார்ல போய் உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரத்திலேயே இளையராஜா சாங்கை தட்டி விடுப்பா, அல்லது ஏ ஆர் ரஹ்மான் சாங்கை தட்டி விடுப்பா. கொஞ்சம் வயசான ஆட்களா இருந்தா அந்த காலத்துல உள்ள வாலி சவுந்தரராஜன் பாடல்களை தட்டி விடுப்பா அப்படின்ற மாதிரி சில மக்கள் இந்த காதுகளை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடிய ஒரு கொடுமையை நம்ம பார்க்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, இந்த உலகத்தில் கிராத்தில் லயித்தவனுக்கு நாளை மறுமை நாளில் சொர்க்கத்தின் ரீங்காரத்தை அல்லாஹ் தஆலா நசீபாக்குகிறான். கிராத்துல அல்லாஹ்வுடைய வசனங்கள்ல ரபுல் ஆலமீனுடைய குர்ஆன்ல அப்படியே தன்னையே மைமறந்தவனுக்கு மறுமை நாள்ல சொர்க்கத்தின் ரீங்காரத்தை அவனுக்கு நசீபாக்குகிறான். ஆனா அதே சமயத்தில் இசையில் மூழ்கி தவித்தவன் இருக்கிறான் பாருங்க. இசையில் அப்படியே கண்ணை பொத்திக்கிட்டு அப்படியே ஆ ஊண்டுகிட்டு ஒரு மாதிரியா பண்ணுவானுங்க. இந்த மாதிரி லயிக்கக்கூடியவன், இசையில் லயிக்கக்கூடியவனுக்கு சொர்க்கத்தின் ரீங்காரம், சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தென்றல் காற்று, அதன் மூலமாக மலை மரங்களில் ஏற்படக்கூடிய அழகான ஓசைகள், அங்கே இருக்கக்கூடிய உயிரின ஜீவராசிகளுடைய ஓசைகள், இது போன்றவைகள், மலக்குகளுடைய திக்ருகள் பிக்ருகள், இது போன்றவைகளை கேட்பதிலிருந்து இந்த காதுக்கு அல்லாஹ் ஹராமை ஏற்படுத்தி விடுகிறான், தடுத்து விடுகிறான். சகோதரர்களே, அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாப்பதோடு மறுமை நாளில் உயர்ந்த சொர்க்கத்தின் ரீங்காரத்தை அல்லாஹ் கேட்கக்கூடிய பாக்கியத்தையும், மாறி மாறி நாம செய்யக்கூடிய திக்ருகளை சொர்க்கத்தில் கேட்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. உலகத்தின் வாழ்க்கையிலேயே இந்த காதுகளை வைத்து நல்லதை மட்டும் அல்லாஹ் கேட்க செய்வானாக. இந்த காதுகளில் பிரச்சனை வரும்போது பாவம் சொல்ல முடியாது, சொல்லி மாள முடியாது. அதுவும் காது கேளாத மக்களை நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப சங்கோஜப்படுவாங்க. தனக்கு அந்த ஒரு ஒரு மிஷினை மாட்டிக்கிடுவாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மிஷின் இந்த ஒரு மாதிரி தொங்கும் வயறு, ஒரு மனதை அறுக்கிற மாதிரி துன்பத்தை அவங்க மனசில் நினச்சிக்கிட்டு தான் அதை மாட்டுவாங்க. மனதில் ஒரு மாதிரி அறுக்கிற துன்பத்தோடு தான் அவங்க என்ன செய்வாங்கன்னா அதை மாட்டுவாங்க. ஏன்னா அது இல்லாமல் அவங்களால கேட்க முடியாது. ஜி நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க, இந்த ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு பாக்கெட்டில் இருந்து என்ன செய்வாங்கண்டா அதை எடுத்து அப்படி மாட்டுவாங்க. அந்த வயிறு அப்படி தொங்கும். நம்ம இந்த இதை அது ஒரு செவிட்டு மிஷின் மாதிரி தான் இருக்குது. அந்த ஏர்ஃபோன் இருக்குது பாருங்க, காதில் பாட்டை கேட்டுட்டு போகிறானே அது அது மாதிரி அது இருக்கும். அதை எடுக்கிறதுக்கே சங்கோஜப்படுவாங்க. இப்போ வந்துருச்சு இந்த காது மாதிரியே ஒரு மிஷின் மாதிரி வந்திருக்குது. இந்த காது மிஷினை மாட்டிக்கிட்டு அதையும் சங்கோஜப்படுவாங்க சில பேர், இப்படி மாட்டிக்கிட்டு கிடக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் ஒரு விஷயத்தை புரியாது, ஆ ஆன்னு தலையை ஆட்டிப்பாங்க. ஏன்னா அவங்க காதில் வந்து சுத்தமாக கேட்காது. திருப்பி கேட்டால் நமக்கு காது கேட்காத பிரச்சனை அவங்களுக்கு தெரிஞ்சால் அது ஒரு அசிங்கமாக ஆயிடுமேன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஆ ஆன்னு தலையாட்டுவாங்க. என்னப்பா தலையாட்டுற, நான் என்ன சொன்னேன்னு தெரியுதான உடனே இல்லை கேட்கலங்க அப்படின்னுவாங்க. இந்த காது பிரச்சனை அப்படின்றது வந்து நிறைய மக்களுக்கு, அது இப்புள்ள ஜெனரேஷனுக்கெல்லாம் கூட அதிகப்படியாக இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் மௌத்து வரைக்கும். வயதான காலகட்டத்திலையும் இந்த காது கேட்காத பிரச்சனை பல பேருக்கு இருக்கிறது. இந்த துன்ப துயரத்திலிருந்து விடுபட நாம் என்ன செய்ய? காலம் முழுக்க காதின் கூர்மையை அல்லாஹு தஆலா அதிகப்படுத்தி தரணும். நல்ல ஒரு சின்ன ஊசி உளுந்தா கூட கேட்கிற மாதிரி உள்ள திறனை தரணும்டா நாம என்ன செய்ய? அதற்கான இறைவனுடைய அற்புதமான சக்தி பெற்ற வசீஃபாவை தான் நான் கொண்டு வந்திருக்கிறேன். என்ன வசீஃபா? அல்ஹம்துலில்லாஹ், குல் ஹுவ லில்லதீன ஆமனு ஹுதவ் வ ஷிஃபா. உலமாக்கள் சொல்லி தர்றாங்க, குல் ஹுவ லில்லதீன ஆமனு ஹுதவ் வ ஷிஃபா. சூரா ஃபுஸ்ஸிலத் என்ற அற்புதமான சூறாவில் இடம்பெற்ற இந்த வசனத்தை அல்ஹம்துலில்லாஹ் முன்பின் சலவாத்துக்களோடு நூறு முறை ஓதணும். இந்த காது பிரச்சனை உள்ள மக்கள் குல் ஹுவ லில்லதீன ஆமனு ஹுதவ் வ ஷிஃபா நூறு முறை ஓதணும். நான் இப்போ நான் அர்த்தத்தை உங்களுக்கு சொல்றேன். குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஹுவ லில்லதீன ஆமனு, அல்லாஹ்வை இறைவனின்றி நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு ஹுதவ் வ ஷிஃபா, நேர்வழியும் இருக்கிறது நிவாரணமும் இருக்கிறது என்று அவங்களுக்கு சுபசோபனம் சொல்லுங்க, வாழ்த்து சொல்லுங்க என்று இந்த வசனம் முடியும். இறைவனை நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு அவங்க கவலைப்பட தேவையில்லை, கஷ்டப்பட தேவையில்லை, அவங்களுக்கு நேர்வழியும் இருக்கிறது, அதோடு கூடி நிவாரணமும் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய இந்த வசனத்தை முன்பின் சலவாத்துக்களோடு நூறு முறை ஓதுங்க. நூறு முறை ஓதி உள்ளங்கையில ஊதி என்ன செய்யணும்னு சொன்னா அப்படியே அந்த காதுகள் அப்படியே தடவணும்.
ஷிஃப்னு ஊதி என்ன செய்யணும்னு சொன்னால் ஷிஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஊதி காதுகள் அப்படியே தடகணும். எனக்கு இப்போ காது நல்லா கேட்குது, காது நல்லா கேட்டாலும் தடவுங்க. காரணம் என்னண்டா, காலப்போக்கில் வயதான காலகட்டத்தில் இந்த செவி புலன்களுடைய அந்த நரம்புகள் அது இது இருக்குது இல்லையா, அது பலகீனமடைந்து போகாமல் இருக்கவும், காலம் முழுக்க செவிப்பறை நல்லதாக இருக்கவும், நல்ல பலமானதாக இருக்கவும், சும்மா இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ அந்த ஷிஃபாவிற்குரிய அந்த வசனத்தை ஓதி படைத்தவனுடைய அந்த அற்புதமான தாயன்புமிக்க அந்த இறைவனுடைய இந்த வார்த்தைகளை ஓதி நீங்கள் அந்த காதுகளில் என்ன செய்யுங்க, மசகு செஞ்சுக்கிறங்க. இப்படி செஞ்சீங்கன்னு சொன்னால் காது பிரச்சனைன்றது வெறும்னா காது கேட்காத பிரச்சனை மட்டும் இல்லை, அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு நபரை போய் பார்க்குறோம், அவர் ஹாஜி சொல்றாரு, ஹசரத் நான் கொஞ்சம் லேசாக இருமுனாலே காது அடைச்சிருது, லேசாக நான் தும்முனாலே காது அடைச்சிருது. அப்போது காதுன்றது எவ்வளோ பெரிய நேமத்தை பாருங்க. அந்த நேமத்தை காலம் முழுக்க அல்லாஹ் பாதுகாப்பாக நேமத்தாகவே வைத்திருக்கணும்னு சொன்னா இதை தவிர வேற எந்த வழியும் இல்லை. இன்னொரு வசீஃபா இருக்கிறது, இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நான் சொல்லித் தருகிறேன். அல்லாஹ் எல்லா மக்களுக்கும், காது பிரச்சனை உள்ள மக்கள், காது பிரச்சனை இல்லாத மக்களுக்கும் செவிப்புலனை மேம்படுத்தி, செவித்திறனை அதிகப்படுத்தி, செவித்திறனை பலப்படுத்தி தருவானாக. இந்த காணொளி உங்களுடைய மனதை தொட்டிருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றையும் விட மேலாக எங்களுக்காக இந்த துவாவை கற்றுக் கொடுத்த எனக்காக, என் குடும்பத்திற்காக, எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்கள். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.